வணக்கம் மக்களே. இப்போ வந்து நீங்கள் எதிர்பார்க்காத எ- என்னோட சேர்த்து வச்சு எதிர்பார்க்க முடியாத ஒரு ஆளை வந்து, அதுவும் நம்ம சேனலில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆக்ஷனோட சொல்லுவோமா இல்லை சிம்பாலிக்காக நான் சொல்கிறேன், நீங்களே யாருன்னு கண்டுபிடிங்க. வாட்டர் மெலன் வந்து ஃபேமஸ் ஆனது இவரால் தான் நம்ம நினைக்கிறோம். பாருங்க, இவர் யாருன்னு பாருங்க.
ஹாய்.
ஏன் இப்படி நீங்கள் இப்படி இப்படி சாப்பிட்டுட்டே இருக்கீங்களே? வாட்டர் உங்கள் வாட்டர் மெலன் வந்து காலியாகவே போகாது. இது வந்து இன்டர்வியூ கிடையாது, சும்மா என்னுடைய மனசில் இருக்க டவுட்டை வந்து நான் இன்டர்வியூல கேட்குறேன். ஓயாமல் சாப்பிட்டே இருக்கீங்களே, உங்கள் வாட்டர் மெலன் காலியாகவே ஆகாதா?
சரி, மக்கள் ஆசைப்படுறாங்களே வாட்டர் மெலன் சாப்பிட்டுக்கிட்டு.
அதனால நீங்கள் சாப்பிட்டுட்டே இருக்கீங்க.
கண்டிப்பா.
உங்களுக்கு எப்போ கல்யாணம்?
எனக்கா? நல்ல ஒரு அழகான பொண்ணு கிடச்சுன்னா கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது.
உங்களுக்கு நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம், என்கிட்ட இன்டர்வியூவில் சொல்லியிருந்தீங்க.
ஆமா. ஆமா.
அது எப்படி
தெரியல, அது என்னன்னு தெரியல. பெண்கள் ரசிகை
சேனலில் என்னோட ஃபேன்ஸ்க்கு நீங்கள் என்ன சொல்ல போறீங்க?
வந்து சமுதாய ஊடகத்தை சரியான வழியில பயன்படுத்தி யாருக்கும் தொந்தரவு இல்லாம நல்லபடியா கொண்டு போகணும்னு சொல்லுவேன்.
நீங்கள் யாரும் என்ன தொந்தரவு பண்ணுவீங்களா? ஆனால் தொந்தரவு பண்ணுறதா நாங்கள் கேள்விப்படுறோம்.
அச்சச்சோ! யாரு மேடம்?
கேள்விப்படுறேன், என்ன எனக்கு இல்லை. நீங்கள் பெண்கள் ரசிகர்கள் நிறைய சொல்லும்போது அங்கே கூடிக்கிட்டே இருப்பாங்கல்ல, அதை சொல்கிறேன் நான்.
ம்.
அதுவே தொந்தரவு தானே.
அதுவே தொந்தரவு தானா?
பெரிய தொந்தரவாக இருக்காங்க
அப்படிலாம் இல்லை மேடம்.
நிறைய. என்ன கேட்கறேன்னு எனக்கு தெரியல.
என்ன கேட்குறேன்னு தெரியல. அவங்களுக்கு என்னோட ஃபேஸை மேடம்
என்னத்த கேட்க?
நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணுறதை விட அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் ஒருத்தர் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு.
எனக்கு ஆக்சுவலா மேடம் கிட்ட
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அடுத்து இன்னொரு அண்ணா வேற வந்திருக்காங்க.
பிடிச்சது எனக்கு உண்மை.
இது வந்து உங்க யூடியூப் சேனல் கிடையாது, PATTAMPOOCHI யூடியூப் சேனல். நீங்க சொல்ற யூடியூப் சேனல் இது கிடையாது.
நான் ஒரிஜினல் கண்டென்ட் மட்டும் சொல்லிடுறேன். ஆமா, இல்ல ஓப்பனா சொல்லுவாரு. அது அவங்களுக்கு பிடிச்சதான். மேக்ஸிமம் யாருக்கிட்டையும் பேச மாட்டாங்க, அவாய்ட் பண்ணுவாங்க. ஒரு ரொம்ப டீசென்சியா. அது வந்து பாத்தீங்கன்னா இல்ல, அது கீப் அப் பண்றது ஒரு நல்ல விஷயம் கூட. சமுதாயத்துல யார்கிட்டயும் அவ்வளவு லேஸ்ல பேச மாட்டாங்க. என்ன சார்?
என்ன சார், கரெக்டு தான் சார்.
ஓகே, நம்ம வந்து நம்ம நம்ம அண்ணன் திவாகர் அண்ணனை வந்து நம்ம பார்த்துருக்கோம்.
அகில இருக்க வாயில் போட்டுக்கிட்டு இருக்கு.
அண்ணா,
நிறைய பேர் கிளாமரா பண்றாங்க, என்னென்னமோ பண்றாங்க, நம்ம முகம் சுளிக்கிற மாதிரி பண்றாங்க.
அவர் பண்ண முடியாதம்மா கிளாமரு.
இல்ல முகம் சுளிக்கிற மாதிரி பசங்களுமே பண்றாங்க.
பச்சை புள்ள.
ஆனா அண்ணே வந்து யார் மனசையும் துன்பப்படுத்தாம கமெண்ட் மூலமா அவர் தான் எல்லாரும் துன்பப்படுத்துறோம் நம்ம. சோ நல்ல மனுஷன் தான் அந்த அண்ணே, பாவம். குறைங்க, நாங்களும் பாவம் தானே, நாங்களும் பாவம் தானே.
மறுபடியும் அண்ணன் என்னடாமா
ஒரே கான்பிடன்ஸ் தான், நான் தான் அஜித், நான் தான் விஜய் தான். அப்ப இவரை என்ன செய்யலாம் நீங்க கமெண்ட்ல எழுதுங்க, அதை பார்த்து செஞ்சு விட்டுருவாங்க.
அண்ணன்.
நம்ம PATTAMPOOCHI சேனல் சொல்லுங்க.
PATTAMPOOCHI channel,
பட்டாம்
PATTAMPOOCHI subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க.
PATTAMPOOCHI
PATTAMPOOCHI channel மக்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ மேடமோட, அதுவும் மேமோட ஸ்பெஷல் சேனல், எல்லாரும் மக்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க.
கண்ணு ரொம்ப
வந்து மலேசியா கிளம்பிட்டாங்க. மலேசியா போறாங்க.
பன்னெண்டாம் தேதி.
பன்னெண்டாம் தேதி மலேசியா போறாங்க.
எந்த ஏர்போர்ட் சொன்னா வந்துருவாங்க.
எங்க அண்ணன் தம்பியெல்லாம் வருவாங்க. எங்க இருந்து
அச்சோ,
வழி அனுப்ப.
இதுலயே ஒண்ணு ரெண்டு.
அவங்க எந்த நேரம் கோவப்படுவாங்கன்னு தெரியாது. அவங்க ஜாலியா மூடா இருக்கிறப்ப ஜாலியா பேசிட்டு ஜாலியா போயிடுவாங்க.
மூடா இருக்காங்களா?
நன்றி நேயர்களே.